Welcome to Thendral home care products நாட்டு மருந்துகள் வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திப்பிலி. பிப்பர்லாங்கம் லாங் பெப்பர்னு அழைக்கப்படுற அந்த திப்பிலியில அரிசி திப்பிலி, யானை திப்பிலி, சிறு திப்பிலி, உருண்டை திப்பிலின்னு பல ரகங்கள் இருக்கு. இதுல நம்ம அதிகமா மருந்துக்காக பயன்படுத்துறது அரிசி திப்பிலி மற்றும் யானை திப்பிலி. இந்த அரிசி திப்பிலியை காட்டிலும் யானை திப்பிலிங்கிறது உருவத்திலையும் சரி அதோட காரத்தன்மையிலையும் சரி அளவுல கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கும். இந்த நான்கு ரகங்களை தாண்டி அஞ்சாவதா கண்டந்திப்பிலிங்கிற ஒண்ணு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அது வேற ஒண்ணு இல்லைங்க, நல்லா வளர்ந்த திப்பிலி செடியோட தண்டுகளை உடைச்சி காய வச்சிருப்பாங்க. அந்த காஞ்ச தண்டுகள் தான் கண்டந்திப்பிலின்னு அழைக்கப்படுது. இந்த திப்பிலிங்கிறது மிளகு குடும்பத்தை சேர்ந்தது. இதோட இலைகள் பாக்குறதுக்கு வெத்தலை மாதிரியும் வெத்தலை கொடி மாதிரியே படர்ந்து வளரக்கூடிய கொடி வகை தாவரமாவும் இருக்கு. இது நிழற்பாங்கான இடங்கள்ல பாக்கு தென்னை மாதிரியான மரப்பயிர்களுக்கு இடையில ஊடு பயிரா வளரக்கூடியது. அப்படி வளர்றப்ப இது எந்த மரத்துல படர்ந்துச்சோ அந்த மரத்துல உள்ள சத்துக்களையும் உறிஞ்சு வாழக்கூடிய ஒரு வகை தாவரம். திப்பிலியை பொறுத்த வரைக்கும் அதோட இலை, தண்டு, காயின்னு அத்தனையுமே மருத்துவ குணம் கொண்டது. பச்சை திப்பிலி இனிப்பு சுவையும் குளிர்ச்சி தன்மையும் கொண்டதால நெஞ்சு கூட்டுல உள்ள சளியை இன்னுமே அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செரிக்கிறதுக்கு சற்று கடினமானதாகவும் நெய்ப்புங்கிற எண்ணெய் பசை நிறைஞ்சதாகவும் இருக்கு. அதே இது அந்த திப்பிலியை நல்லா காய வச்சு அதுல இருக்கிற நீர்ச்சத்து வத்துனதுக்கு அப்புறம் அதோட குணம் ஈரத்திப்பிலியோட பல குணங்களுக்கு எதிரானதா இருக்கும். ஆனாலும் அந்த நெய்ப்பு தன்மை மட்டும் தொடர்ந்து இருக்கும். என்னதான் திப்பிலியோட சுவை காரமா இருந்தாலும் அது ஜீரணத்தோட கடைசியில இனிப்பா மாறிடும். இந்த திப்பிலியானது ஹீட்டை ப்ரொஜெக்ட் பண்ணுது. Anti inflammatory, anti bacterial property இதுல இருக்கு. கேன்சருக்கு எதிராக போராடுது, நரம்பு தளர்ச்சியை சரி செய்யுது, குடல்ல தேங்கி இருக்கக்கூடிய வாயுவை வெளியேத்துது, செரியாமைய சரியாக்கும், மலக்குடல் கழிவு நீக்கி குடலை சுத்தப்படுத்தும், ரத்தத்துல பிஹெச்சோட வேல்யூவை கரெக்ட் பண்ணும், உடல் பருமனை தடுக்குது, சளி, இருமல், ஆஸ்துமா, டிபி, மூச்சுக்குழாய் அழற்சி முதலான லங்ஸ் ரிலேட்டடான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வா இருக்கு. தொண்டைக்கட்டு, கரகரப்பு நீங்கி பேச்சு குரல் வளம் மேம்பட திப்பிலி ஒரு சிறந்த அருமருந்து. தேன்ல ஊர்ன திப்பிலிய அடிக்கடி எடுத்துக்கிறது பட்டிமன்ற பேச்சாளர்கள் மற்றும் பாடகர்கள், டீச்சர்ஸ் மற்றும் ட்ரெயினர்களோட குரல் வளத்தை இன்னுமே மேம்படுத்தும். காய்ச்சலை சரி செய்யும், ஆண்களோட விந்தணுக்கள் உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ணும். முத்துன திப்பிலி காய்களை லைட்டா காய வச்சு அதையே தேன்ல போட்டு நல்லா ஊர்னதுக்கு அப்புறம் அந்த தேனை மட்டுமே தொடர்ந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வர்றப்ப அது நுரையீரலோட சுவாச பைகளை நல்லா சுருங்கி விரியறதுக்கு ஊக்குவிக்கிறதால சுவாசம் சீராகி நுரையீரலோட பலம் மேம்பட்டு அவங்களோட நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பெறும். நாட்பட்ட சளி தொந்தரவு, சைனஸ், அடுக்கு தும்மல், நீர்க்கோர்வைக்கு சிறந்த மருந்தா இருக்கு இந்த திப்பிலி. பல்வலி பிரச்சனை இருக்கிறவங்க திப்பிலி பொடியோட உப்பு சேர்த்து பல் விளக்கினா பிரச்சனை சரியாகும். மணமூட்டியாகவும் மதுபான தயாரிப்பு இடுபொருளாகவும் பயன்படுத்தப்படுது. சளிக்காக வீட்டுல வச்சு கொடுக்கக்கூடிய முக்கியமான ஹோம் ரெமெடியில திப்பிலியை வச்சு செய்யக்கூடிய திப்பிலி ரசமும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மழைக்காலங்கள்ல தமிழ்நாட்டோட ஃபேமஸ் சுக்குமல்லி காஃபில இந்த திப்பிலிய கொஞ்சமா சேர்க்கிறப்பதான் அதோட மனமும் சுவையும் பிரமாதமா இருக்கும்.
காயக்கல்ப மூலிகையான திரிகடுகத்துல சேர்க்கப்படுற மூன்று பொருட்கள்ல இந்த திப்பிலியும் பிரதானம். திப்பிலி பொடி ஒரு பிஞ்ச் கூட தேன் கலந்து எடுத்துக்கிறப்ப விக்கல் சரியாகும். தீபாவளி பலகாரங்களை ஒரு வெளு வெளுத்ததுக்கு அப்புறம் அது ஜீரணம் ஆகாம கஷ்டப்படுறதை தடுக்கிறதுக்காக கொடுக்கறது தான் தீபாவளி லேகியம். அதுல இந்த திப்பிலியும் இடம்பெறுங்கிறது குறிப்பிடத்தக்கது. திப்பிலி வயிற்று வலி, வயிற்று பொறுமலை சரி செய்யும், தேமலை குணமாக்கும். சப்போஸ் இந்த திப்பிலி முழுசாவோ இல்ல பொடியாவோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த திப்பிலி மட்டும் இல்ல, இதை சார்ந்த நாட்டு மருந்துகளும் நாட்டு மருந்து பொடிகளும் பாரம்பரிய அரிசி வகைகளும் சிறுதானியங்களும் மலைத்தேன், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இயற்கை அணையாடை மற்றும் நயன்தாராவோட ஃபெமினைன் நாப்கின்ஸ் உட்பட அனைத்து உடல் நலம் வீட்டு நலம் சார்ந்த பொருட்கள் நம்ம தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ்ல கிடைக்கும். நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு பயனுள்ள பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.